Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Coolie படத்தினுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த படத்துக்கான அப்டேட்ஸ் ஏற்கனவே நிறைய அன்அஃபிஷியலாக வந்துருச்சு. நிறைய நேற்றே கூட நான் ஒரு நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். யார் நடிக்கிறாங்க, யார் அதனுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் யார் யார், எங்கெங்கே ஷூட்டிங்கு, இது எல்லாம் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனமோ இயக்குனரோ சொல்வதற்கு முன்பாகவே மீடியாவில் வந்து செய்திகள் வந்துருச்சு. அதுலேயும் குறிப்பாக Rajinikanth ஓட இணைந்து ரொம்ப நாளைக்கு பிறகு சத்யராஜ் நடிக்கிறார் அப்படிங்கிறத சத்யராஜ் வாயாலேயே சொல்ல வச்சுட்டாங்க. எப்படின்னா, ஒரு ரசிகர் ஒருத்தர் வந்து அவர் உருவாக்கின ஒரு போஸ்டர், அந்த போஸ்டர்ல Coolie படத்தில் இவர் இணையறாருங்கிறத அபிஷியலா சன் பிக்சர்ஸ்காரங்க சொல்ற மாதிரியே வந்து அவர் போஸ்டர் டிசைன் பண்ணி வெளியிட்டு இருந்தாரு. அதை பார்த்த சத்யராஜ் வந்து சன் பிக்சர்ஸே சொல்லிருச்சு, அப்புறம் நம்ம ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியிலேயே வந்து அது பப்ளிக்கா சொல்லிட்டாரு. அப்புறம்தான் அவருக்கே தெரியும் அது வந்து ஃபேன்மேட் போஸ்டரு, அபிஷியல் போஸ்டர் இல்லைன்ட்டு. அது அப்படித்தான் வந்து சத்யராஜ் அந்த படத்துல இருக்காருங்கிற செய்தி வந்து வெளியே வந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள், அதாவது நாகார்ஜுனா நடிக்கிறாருன்றதோ அல்லது மற்ற நடிகர்கள் பத்தி எல்லாம் விவரங்கள் நிறைய வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ Sun Pictures வந்து கேரக்டர்ஸை ரிவீல் பண்றேன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக யார் யார் நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல நேத்து அடிஷ்னலா வந்து Suruthi Haasan அதுல முக்கியமான ரோல் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதை Suruthi Haasan ஐ வெளியிட்டிருந்தாங்க. இப்போ ஹாட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த படத்தில் இந்தியின் முன்னணி நடிகரான Aamir Khan வந்து முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பரபரப்பான ஒரு அப்டேட்டு. ஆனா இதை Sun Pictures இன்னும் அபிஷியலா சொல்லலை. முன்னெல்லாம் Sun Pictures சொல்லும், மற்றவங்க அதை சொல்லுவாங்க. இப்போ இவங்க சொல்றாங்க, அதுக்கு அடுத்துதான் Sun Pictures அதை கன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த மாதிரி மாறிடுச்சு இந்த படத்துக்கு, Coolie படத்துக்கு. Rajinikanth Aamir Khan ஐ வந்து இதுக்கு முன்ன ஒரே ஒரு ஹிந்தி படத்துல ஒன்னா நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து ஆட்டங்கி ஆட்டங் அப்படின்னு ஹிந்தியில 1995ல ரிலீஸ் ஆச்சு. அதே படத்தை ஒரு 5 வருஷம் கழிச்சு தமிழ்ல ஆண்டவன் ஆட்டம் அப்படிங்கிற பேர்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. பொதுவா வந்து ரஜினியின் படங்கள் டப் ஆகி இங்க பண்ணும்போது வந்து அது பெருசா போகாது. ஏன்னா அதுல ரஜினி வாய்ஸ் இருக்காது, பேருக்கு வந்து அதை டப் பண்ணி விடுவாங்க. ஒரிஜினலா அந்த படத்தை ஹிந்தியில அவர் நடிச்சு அதே படத்தை இங்க சைமல்டேனியஸா ரிலீஸ் பண்ணும்போது நல்லா போகும். இப்போ அந்தாகவனன் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் அடைஞ்சது. அதே போல ஜான் ஜானி ஜனார்தன் அதுவும் வந்து பெரிய வெற்றி படம், ஸ்ட்ரைட்டாவே ரிலீஸ் ஆச்சு. அதே போல கங்குவா அதுவும் வந்து பெரிய வெற்றி படமா அமைஞ்சது ரஜினிக்கு.
ஸோ இந்த படத்தின் மூலம் திரும்பவும் Aamir Khan உம் Rajinikanth உம் வந்து ஒன்றிணைகிறாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு பிறகு இந்த ரீயூனியன் நடக்குது. ஏற்கனவே 33 வருஷத்துக்கு பிறகு அமிதாப் பச்சனும் Rajinikanth உம் ஒன்றாக இணைந்து நடித்தாங்க. அதுதான் Vettaiyan படம் அடுத்து வெளிவரப்போகுது. இப்போ Bollywood டின் இன்னொரு அடையாளமாக திகழ்கிற Aamir Khan உம் ரஜினியை வந்து இந்த படத்துல ஒன்றிணைய போறதா கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் ஓரிரு நாட்களில் Sun Pictures உறுதிப்படுத்தும் அப்படின்னு நம்பலாம். இப்போ Vettaiyan இந்த படத்தோட ஷூட்டிங் ஷெட்யூல் பத்தி ஒரு சின்ன அப்டேட். வேற ஒன்றும் இல்லை, இந்த படத்தோட படப்பிடிப்பு முழுசும் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் கூட வந்து பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. அடுத்து ப்ரொமோஷன் தான் போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங் டே அது தெரிஞ்சாலே வந்து இந்த படத்துக்கான பட்ஜெட் பற்றி ஒரு முடிவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட 150 நாள் இந்த படத்தோட படப்பிடிப்பு இது வரைக்கும் நடந்திருக்கு. 148 நாள் எக்ஸாக்டா. ஒரு Rajinikanth உடைய ஒரு படம் இவ்வளவு நீண்ட காலம் வந்து ஷூட்டிங் நடத்தினது இது மூணாவது முறை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல் படம் சிவாஜி த பாஸ், அடுத்த படம் 2.0. இந்த படங்கள் வந்து படப்பிடிப்புக்கு அதிக காலம் எடுத்துக்கொண்ட படங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Vettaiyan ஐ சொல்லலாம். அதில் ரஜினியோட கால் ஷீட்டுங்கிறது அவர் 100 நாட்களுக்குள்ளதான் அந்த அவருடைய கால் ஷீட் இருந்தது. அதுக்குள்ள அவருடைய படப்பிடிப்பு அந்த பகுதிகளெல்லாம் நிறைவுற்றதுமே அவர் வேற படத்துக்கு போயிட்டாரு. மற்ற நடிகர்கள் தொடர்பான அந்த காட்சிகளை தான் அவங்க இத்தனை நாள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு படப்பிடிப்பு நிறைவடைந்ததை வந்து அண்மையில் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதில் கூடுதல் தகவல் வந்து இந்த 148 நாள் அப்படிங்கிறது தான். இந்த அக்டோபர் 10 இது வரைக்கும் Vettaiyan கங்குவா கிளாஷுங்கிறது மாற்றம் இல்லாமல் இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து என்ன, கங்குவா பின்வாங்குதா இல்லையாங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. Vettaiyan பின்வாங்க மாட்டார். ஏன்னா Vettaiyan தேதி முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது. அக்டோபர் 10 அந்த தேதியிலிருந்து பின்வாங்குவதற்கு Vettaiyan வந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. கங்குவா வந்து நிச்சயம் பின்வாங்கிடும் அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. குறிப்பா திரையரங்க உரிமையாளர்கிட்ட பேசிய வகையில் அவங்க வந்து கங்குவாவுக்கு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை, அந்த படத்தை திரையிடுவதன் அந்த ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு பெருசா இல்லை. அதனால அந்த படம் இன்னும் 2 வாரங்கள் தள்ளி ரிலீஸ் ஆனால் கூட நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தா இருக்கு. இது தயாரிப்பாளர், அந்த படத்தோட தயாரிப்பாளர் இப்போது வரைக்கும் படம் ரிலீஸுங்கிறத ஆரவாரமாகவும் அறிவிக்கல, அதே போல் போஸ்ட்போன் ஆகுது அப்படிங்கிறத பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. அவங்க மௌனம் காக்கிறார்கள். அந்த படக்குழு சார்பாக நிறைய பேசுகின்ற ஒருத்தர் கூட வந்து இப்போ வரைக்கும் பேசாமல் அமைதியாக இருக்கார். அதனால இந்த வாரம் வந்து நிச்சயமா கங்குவா ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது வந்து முழுமையாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த அக்டோபர் 10ங்கிறது Vettaiyan அவருடைய ஒரு கிராண்ட் ரிலீஸுக்கான தேதியாக எல்லோருமே வந்து குறித்து வச்சுருக்காங்க. அதுவும் திரையரங்குகளில் இப்போ இருந்தே வந்து இந்த படத்துக்கான விசாரணைகள் வர்றதை பார்த்துட்டு வந்து எல்லோருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னொரு ஜெயிலர் அல்லது ஜெயிலரை தாண்டிய ஒரு பெரிய படமாக Vettaiyan அமையும் அப்படிங்கிறது தான் அவங்க எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அது நடக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்து GOAT படத்தோட இப்போதைய நிலவரம் என்னன்னு பார்ப்போம். படத்துக்கு முன்பதிவு பல இடங்களில் தொடங்கிட்டாங்க. ரசிகர்கள் ஆர்வமாக படத்துக்கு வந்து டிக்கெட் வாங்குறாங்க. இதில் வழக்கமாக விஜய் படங்களில் இல்லாத ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்குது. அது என்னென்னா, பொதுவாகவே விஜய் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவங்க ஒரு ஹைப்பை ஏற்றுவாங்க. அது செயற்கையாகவும் இருக்கும் அல்லது இயல்பாக ரசிகர்கள் மத்தியில் ஆர்வம் வந்து அதன் விளைவாகவும் அந்த ஹைப் வந்து ஏற்படும். ஆனால் அந்த GOAT படத்தை பொறுத்த வரைக்கும் ஹைப் ஏற்றுறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் இருந்தும் கூட அவங்க அமைதியாகவே இருக்காங்க. அது உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இந்த படத்தை பற்றி எவ்வளோ வேணால் வந்து ஏற்றி விடலாம். ஆனால் அப்படிலாம் எதுவும் பண்ணாமல், ஈவன் ஒரு ப்ரொமோஷன் கூட நடத்தாமல் அமைதியாக இருக்காங்க. இன்னும் படம் ரிலீஸுக்கு சரியாக 5 நாட்கள் தான் இருக்கு. இந்த 5 நாட்களில் ஊர் ஊராக போயிட்டு படத்துக்கு ப்ரொமோஷன் நடத்துவாங்களா, அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரில. படத்துக்காக ஒரே ஒரு செய்தியாளர் சந்திப்பு வச்சாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பு கூட கடைசி நேரத்தில் அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ வேற எந்த ஆடியோ ரிலீஸ் மாதிரியான நிகழ்ச்சி எதுவும் நடக்கல. வேற ப்ரொமோஷன் நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து பண்ணாமல் இருக்காங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒன்று இப்போ விஜய் வந்து கலந்துக்கணும், விஜய் நேரடியாக வந்து பேசணும், அதன் மூலம் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியோ அல்லது ஒரு பெரிய வந்து பரபரப்போ ஏற்படும் இல்லையா? ஆனால் அது எதையுமே செய்யாமல் அமைதியாக GOAT படக்குழு கடந்து போய் கொண்டிருக்கிறது. வெங்கட் பிரபு மட்டும்தான் வந்து பல யூடியூப் சேனல்களுக்கு தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் படத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. குறிப்பாக விஜயோட கேரக்டர், அந்த இளம் வயது கேரக்டர், அது வந்து எந்த அளவுக்கு இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த டீஏஜிங் செய்யப்பட்டு பெரிய அளவுக்கு கிண்டலடிக்கப்பட்ட ஒரு பாத்திரம் அது. ஆனால் இப்போ வந்து அது முழுசாக மாற்றி ரசிக்க வைக்கிற அளவுக்கு அந்த கேரக்டரை உருவாக்கி இருந்தா வெங்கட் பிரபு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த படத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. மற்ற படத்தினுடைய தயாரிப்பாளர்களும் சரி, அல்லது படத்தின் மற்ற கலைஞர்கள் யாருமே வந்து இந்த படத்தை பற்றி பேசாமல் இருக்கிறார்கள். அது எதனால் அப்படிங்கிறது ஒரு பெரிய மர்மமா இருக்கு. காரணம், என்னதான் இந்த காலத்துல எவ்வளவு மிகச்சிறந்த படமா எடுத்த கூட அந்த படத்துக்கு ஃபார்மலா செய்ய வேண்டிய ஒரு விளம்பரம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு உலகம் முழுக்க வந்து அதை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வேலை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியம். ஆனா இந்த படத்துக்கு ஏன் அமைதியா இருக்காங்க? பெரிய அமைதி இது. அது வந்து எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமா இருக்கு. அதுவே வந்து இந்த படத்துக்கான ஒரு எதிர்மறையாக போயிடுமோ அப்படின்னு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து கவலைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த கவலையெல்லாம் இல்லாம படம் வரட்டும் பார்ப்போம், படம் நல்லா இருந்தா தானாவே வந்து பெருசா போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதீத நம்பிக்கை ஒருவேளை வந்து அவங்களுக்கு இருக்கும் போல இருக்கு. அதனாலதான் இப்படி அமைதியா இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், இன்னும் 4-5 நாட்களில் வந்து படம் திரைக்கு வரப்போகுது. இந்த படம் எப்படி போகுதுன்றதை பொறுத்து தான் விஜயோட அடுத்த கட்ட நகர்வுங்கிறது அமையும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு வேளை இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது அவருக்கு எப்படி அமையும் அப்படின்ற ஒரு கணிப்பு அவருக்கு இப்பே வந்து தெரிஞ்சிடும்.